வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்றைக்கு முன்தினம் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்த ரீமல் புயல் நேற்றைக்கு வங்கதேசத்தை கடந்து மேகாலயா, அசாம் பகுதியில் நகர்ந்து தற்பொழுது அருணாச்சல் பிரதேசத்தின் நகர்ந்து கொண்டிருக்கிறது. செயலிழந்து ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்கிறது மழை வடகிழக்கு மாநிலங்களில். அடுத்தபடியாக தென்மேற்கு காற்று இருக்கிற காரணத்தினால தெற்கு கேரளாவிலையும் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தோட தென்மேற்கு பகுதியாம் களியக்காவிளை, குழித்துறை, மார்த்தாண்டத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், ரவிமன்துறை மற்றும் கொல்லங்கோடு, குளச்சல், கேரளாவோட எல்லையோர பகுதி வரைக்கும் விழிஞம், பூவாறு, திருவனந்தபுரம், கோவளம் வரைக்கும் நல்ல மழை பொழிவு கொடுத்து வருகிறது. வேறெங்கும் பெரிதாக தமிழ்நாட்டில் மழை இல்லை. வெப்பம் அதிகரிக்கும் என்றும் அதே போல முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வெப்பம் அதிகரித்திருக்கும். ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இடத்துல வெப்பம் உயர்ந்து விட்டது. நேற்றைக்கே நூறு டிகிரியை தாண்டி விட்டது அந்த வட உள் மாவட்டங்கள்ல. மீனம்பாக்கமும் நுங்கம்பாக்கமும் ஒரே அளவு வெப்பம். ஆக உயர்வது அங்கே அல்ல, குவி அனல் காற்றை குவிப்பதன் காரணமாகத்தான் மீனம்பாக்கமும் நுங்கம்பாக்கமும் மரங்கள் இருக்கக்கூடிய பகுதியும் மரங்கள் இல்லாத பகுதியும் கொஞ்சம் அதே அளவாக இருக்கிறது. அதாவது தென்மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று வெப்பத்தால் நீர் ஆவியாக்கப்பட்டு வறண்ட காற்றாக திருவண்ணாமலை மாவட்டம் வடக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் வட கிழக்கு பகுதி, விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தின் உள்பகுதி, செங்கல்பட்டு மாவட்ட உள்பகுதி, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், சென்னை உள்பகுதி, அப்படியே திருவள்ளூர் மேற்கு பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையோட வடக்கு பகுதி, இதெல்லாமே வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த வெப்பம் இருக்கும். இன்னும் நூற்றி ஏழு நூற்றி ஒன்பது வரை கூட போகலாம் ஃபாரன்ஹீட்டில். ஆனால் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தான். கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு தேதி இருபத்தி எட்டு ஆகிவிட்டது. இன்னும் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, இன்னும் மூன்று நாட்களுக்கு தான். இன்றையோட சேர்த்தால் நான்கு நாட்கள் தான். கவலைப்படாதீங்க. நேற்றையோட சேர்ந்து ஐந்து நாட்களில் நாலு நாள் இருக்கு.
ஆகியின் காரணமாக ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் ஈரத்தை கூடுதலாக அனுப்பும் என்பதனாலும், காற்று சுழற்சி உருவாக போகிற காரணத்தினாலும் வான மேகம் சூழ்ந்து அந்த வெயிலை குறைத்துவிடும். மேலடுக்கிலே மேகம் சூழத் தொடங்கிடும். வெயில் அனல் எல்லாமே ஒன்றாம் தேதி முற்றிலுமாக விலகிவிடும். இடையில இடைக்கா இடைக்கால கோடை அது இந்த வடகோடி தான். பிற இடங்களிலும் கூட கோடை போல் தெரியும், ஆனால் நூறு டிகிரிக்கு மேலே இல்லை. உங்களுக்கு வந்து இதுவரைக்கும் குளிர்ச்சியான சீதோஷ நிலையில் அனுபவித்து விட்டோம். திடீரென்று ஒரு வெயிலை பார்க்கும் பொழுது, வேர்வையை பார்க்கும் பொழுது திடீரென்று என்னமோ அதிகமாக அனுபவிப்பது போல உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த மாவட்டங்களை தவிர இப்ப எல்லாமே நூறு டிகிரிக்கு கீழே தான், முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸுக்கு கீழே தான், நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு கீழே தான். ஆக விழுப்புரம் கள்ளக்குறிச்சிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் மட்டும் ஆந்திர எல்லையோரம் மட்டும் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், ஆந்திர ஆந்திராவுக்கும் அதே தான், தமிழ்நாட்டில் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அரபிக்கடலையும் நீடிக்குது, கேரள கடலோர அரபிக்கடலையும் நீடிக்குது, மத்திய அரபிக்கடலை நீடிக்குது. அதே போல இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலையும் ஒன்று மேலடுக்கு சுழற்சி உருவாகி இருக்கு. புதிய மேலடுக்கு சுழற்சி ஒன்று அந்தமானுக்கும் இலங்கைக்கும் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்த ஒரு இணைப்பு சுழற்சியால, மேலடுக்கு சுழற்சியால தமிழ்நாடு இணைக்க போகிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழையை தொடங்கியதும் தமிழ்நாட்டிலும் தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக இதமான வெப்பநிலையை முதல்ல கொடுக்கும். ஒன்றாம் தேதி இதமான வெப்பநிலை, முப்பதாம் தேதியே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு கேரளாவில். தாமதம் ஏற்படும் பட்சத்தில் முப்பத்தி ஓராம் தேதி, இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு, நாளை நாளைய மறுதினம் கூட முப்பதாம் தேதி கூட தென்மேற்கு பருவமழை தொடங்கலாம். தாமதம் ஏற்படும் பட்சத்தில் முப்பத்தி ஓராம் தேதி, கண்டிப்பா முப்பத்தி ஓராம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் மே முப்பத்தி ஓராம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கியதாக அறிவிப்பும் வெளியிடும். இது ஒரு புறம் இருக்க, கேரளாவிலே முப்பதாம் தேதியே லேசாக மழை தொடங்கிடும். முப்பதாம் தேதி கொஞ்சம், முப்பத்தி ஓராம் தேதி கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். அதே வேளையில முப்பத்தி ஓராம் தேதி வெப்பசலன இடிமழை பொழிவு வட உள் மாவட்டங்கள், வடகடலோர் சாரி வட உள் மாவட்டங்கள், கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், மலைப்பகுதிகளில் முப்பத்தி ஓராம் தேதியே மழைப்பொழிவை கொடுக்கும். முப்பதாம் தேதி கேரளா எல்லையோரம், முப்பத்தி ஓராம் தேதியே முப்பதாம் தேதியே ஒரு சில இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. நாளை மறுநாள் இருந்து முப்பத்தி ஓராம் தேதி கண்டிப்பா ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். ஒன்றாம் தேதியிலிருந்து காற்று சுழற்சி குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா, இலங்கை அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி வளிமண்டலத்தில், அதாவது கீழடுக்கில் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு காற்று சுழற்சி இணைந்த வெப்பசலன மழைப்பொழிவை ஒன்றாம் தேதியிலிருந்து கொடுக்கும். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை சீராக ஒரு ஒரே நேரத்தில் கொட்டி தீர்த்து விடாமல் அப்படியே பெயரளவிலே மழை இருந்து கொண்டிருக்கும். ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி வரை, நாலாம் தேதி வரைக்கும் அப்படியே கேரளாவில் தென்மேற்கு பருவமழை, தமிழ்நாட்டில் வெப்பசலன காற்று சுழற்சி இணைந்த மழை புதிய காற்று சுழற்சி அந்தமான் மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி வந்து மெல்ல தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து வடகடலோர வழியாக உள்ளே போகும். வளிமண்டல சுழற்சிங்க, இந்த புயல் ஏதும் இல்லை. மழையை உருவாக்கக்கூடிய வளிமண்டலத்தில் கண்ணுக்கு தெரியாமல் பயணிக்க பயணிக்கக்கூடியது அது மழையை ஏற்படுத்தும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென் மாவட்டங்களுக்கும் கொடுத்தாலும் தென் மாவட்டங்களை விட டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், டெல்டா மாவட்டங்களை விட மத்திய உள் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், அதை விட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும், அதை விட வட உள் மாவட்டங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும், கர்நாடக எல்லையோரம் மிகச் சிறப்பாகவும், ஆந்திர எல்லையோரத்தின் மேற்கு பகுதி அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது ஜூன் முதல் வாரத்தில். ஜூன் முதல் வாரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்துல கனமாகவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் பெய்து ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும். ஆக ஜூன் முதல் வாரத்தில் பெய்யக்கூடிய மழை நம்பர் ஒன் இடத்தை கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோரம் பிடிக்கும். அடுத்த இடத்தை வட உள் மாவட்டங்கள், அடுத்த இடத்தை மேற்கு உள் மாவட்டங்கள், அடுத்த இடத்தை மத்திய உள் மாவட்டங்கள், பிறகுதான் கடலோர மாவட்டங்கள் பிடிக்கும். கடலோர மாவட்டங்களுக்குமே கனமழை, சற்று கனமழை எல்லாம் இருக்கிறது. கோடியக்கரை முனைக்கு கூட ஓரிரு நாள் மழை இருக்கிறது ஜூன் முதல் வாரத்தில் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஏன்னா கோடியக்கரை முனை எதற்கு சொல்றேன்னா, இது வைகாசி மாதம். வைகாசி மாதத்துல தெற்கிலிருந்து காற்று வீசும். சித்திரையிலேயே சில ஆண்டுகள் தொடங்கிடும். ஆனால் இந்த ஆண்டு சித்திரையில அது தொடங்கல, வைகாசிலையும் தொடங்கல தெற்கு காற்று. ஆகவே தொடங்கினாலும் ஓரிரு தான் நேற்றைக்கு இருந்தது, நேற்று முன்தினம் இருந்தது. ஆகவே இந்த தெற்கு காற்றால் எப்பொழுதுமே அந்த இடத்துல மழைப்பொழிவு கிடைக்காது. ஆனால் இப்பொழுது அது ஒரு வித்தியாசமான ஒரு காற்று சுழற்சியை, வளிமண்டல சுழற்சியை இந்த கோடையிலே ஏற்படுத்தி மழைப்பொழிவை கொடுத்தது போல மேலும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு இம்மாத இறுதி நாளில் உருவாகுது, ஜூன் முதல் வாரத்தில் உருவாகுது. இதனால மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். தென்கடலோரத்துக்கும் குறைவாக கிடைத்தாலும் அதை விட கொஞ்சம் கூடுதலாக டெல்டாவிற்கும், அதை விட கூடுதலாக வடகடலோரமும், அதை விட கூடுதலாக உள்ளேயும் ஆந்திர, கர்நாடக, கேரள எல்லையோரம் நல்ல மர மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. எங்கள் மாவட்டத்திற்கு உண்டா என்ற ஒரு சந்தேகத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம். முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் வளிமண்டல சுழற்சி காரணமாக மாலை இரவு இடிமழை பொழிவு, மாலை இரவு இடிமழை பொழிவு, நள்ளிரவு அதிகாலையிலும் கடலோரத்தில் வடகடலோர வட உள் மாவட்டங்கள்லாம் தொடரும். நல்ல மழை இருக்கு. இரண்டாவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மூன்றாவது வாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஜூன் ஜூலையை பொறுத்த வரைக்கும் அதற்கு அதாவது ஜூன்ல பிற்பகுதியில், அதாவது பத்து தேதிக்கு மேலே நல்ல ஒரு தீவிரத்தை கொடுக்கும். அதே போல மாத இறுதி வரை தீவிரம் இருக்கும். ஜூலையிலையும் மாத முற்பகுதியில் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருந்து ஜூலை பதினைந்திலிருந்து மேலும் ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி மாதத்திற்கு பதினைந்து நாள் தென்மேற்கு பருவமழை இருபது நாள் வரைக்கும், மாதத்துக்கு இருபது நாள் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். ஒரு பத்து நாள் வெப்பசலன மழைப்பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவு இருக்கும். ஆக எது எப்படியோ மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கும் தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.